உன் பேர் என்னமா?
துர்கா மேடம். மேரேஜ் பண்ண மேடம், நல்லா தான் வாழ்ந்துட்டு இருந்தோம்.
அழுகிற பாட்டு வெட்டி அழுகிற பாட்டா
ஏப்ரல் ஃபர்ஸ்ட் அன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஏப்ரல் ஃபர்ஸ்ட்ல எனக்கு கால் பண்ணி சொன்னா, நான் உன்னை லவ் பண்றேன் துர்கா அப்படின்னு.
அப்படின்னா என்ன?
மறுநாள் நைட்டு கத்தி எடுத்துட்டு வந்து என் கழுத்துல வச்சு, நான் உன்னை லவ் பண்றேன், நீ தான் என்ன லவ் பண்ணணும், கல்யாணம் பண்ண.
ஏய், எங்கடா கத்திய வச்சிட்டு கடன் கேக்குற? எங்களுக்கு கிளைமேக்ஸ் இங்கதாங்க.
எப்படி கத்தி எடுத்து வச்சாரு? உங்க வீட்ல யாரும் இருக்கு இல்லையா?
எல்லாரும் இருந்தாங்க மேடம். அவனுக்கு பயப்படுறாங்க மேடம்.
இவங்கள குத்தி கிழிச்சிட வேண்டியதான்.
பெட்டி பெருமாள்ரா.
இல்ல இல்ல, கத்தி குத்து கந்த.
உங்க அப்பா அம்மா பாத்துட்டு பேசாம இருந்தாங்க
மேடம். எல்லாருமே கேக்குறதுக்கு பயப்படுவாங்க மேடம். எங்க அம்மா அப்பாவே அடிச்சிருக்கான் மேடம் அவன்.
புதுசா இருக்கு இது.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
ரவுடி இந்த வீட்டுக்கு வரும்போது கத்தி இல்லாம வரவே மாட்டாங்க. கத்தி எங்க போறேன்னு கேட்டா இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட், இவனை போடணும் அவனை போடணும், எப்ப பாரு இதே தான் சொல்லிட்டு இருப்பாங்க. இப்ப
இருபது பேரு விட்டு திருப்பு திருப்பு திரும்பினா முடியுமாடா? சின்ன போயிட்டு ஓடிட்டான் மட்டும் போல.
நான் என்ன பண்ணேன், உடனே எனக்கு அந்த ஆத்திரம் தாங்க முடியாம அரளி விதைய சாப்பிட்டேன்.
எரியுது, அங்க பிடிச்சி எரியுதே எரியுதே. ஐயோ அப்பா, ஐயா கா காப்பாத்துறா காப்பாத்துறா என்ன காப்பாத்துறா.
இருபதாம் தேதி நைட்டு நவம்பர் செம்ம மழை மேடம், ஃபுல் ட்ரிங்க்ஸ்ல வந்து தாலி கட்டாரு.
நேத்து ராத்திரியில இருந்து அந்த பாம்பே மயில் இந்த கருஞ்சிறுத்தைக்கு அடிமை.
அப்பா அம்மா எல்லாம் தனியா இருக்காங்க.
அவங்கள்ட்ட சொல்லலையா?
அவங்க கிட்ட காலை போய் சொல்லலாம்னு பார்க்கும்போது என் வீட்டு வாசப்படியே வராதான்ட்டாங்க ஒரே வாரம்.
அவனுக்கு இந்த வீட்டுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அவன் முகத்துல யாரும் முழிக்க கூடாது.
நீங்க ரெண்டு பேரும் லேடிஸ் தனியா இருக்கும்போது அந்த ஆள் எதுக்கு வரான் வீட்டுக்கு?
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
அது அக்காவை தான் மேடம் கேட்கணும், அக்காவை தான் கேட்கணும். நான் இல்லாத டைம்லயே அவங்க வருவாங்க போல இருக்கு, அது எனக்கு தெரியாது மேடம்.
ஒரு வேளை இருக்குமோ இருக்குமோ, ஒரு வேளை இருக்குமோ இருக்குமோ.
ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்தா ரெண்டு நாளா அங்கதான் இருந்தாங்க மேடம், அங்கதான் இருந்தாங்க.
இன்னொரு முக்கியமான காரணம், ரெண்டு பேருமே அது தவிர வேற வேலைகள் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு.
ஆமா ஆமா, வந்து ஷார்ட் போடுறதுக்கே டைம் சரியா இருக்கு.
ஆறு வருஷமா ஒரு பொண்ணு லவ் பண்ணிருக்காரு, அந்த பொண்ணை தான் நான் மேரேஜ் பண்ண போறேன் அப்படின்னு சொல்ற
இந்த காதலை நிறைவேற்றி கல்யாணமா பண்ணி வச்சிட்டீங்கன்னா நீங்க ரொம்ப நல்லா இருப்பீங்க. சரி,
எல்லாமே தப்பு தப்பா இருக்கே, நீ சொல்றது எதுவுமே நம்புற மாதிரி இல்லையே.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
ஆரம்பத்தில் நானும் தான் நம்பல, நம்பினாதான் சோறு போடுன்னு என் தாத்தா சொன்னாரு, அதுல இருந்து நம்பிட்டேன்.
சரி, தமிழ் வந்து கத்தி எடுத்து உங்களை மிரட்டினாரா?
என்னோட மிரட்டிக்கிறாங்க மேடம்.
பயப்படாத, பயப்படாதடா.
என்ன மிரட்டினாங்க?
எல்லாரும் போட்டு தள்ளிடுவேன் நானு.
எதுக்கு?
அன்னைக்காச்சும் கன்ஃபியூஷன்ல கிடையாருச்சே, இப்ப கன்ஃபார்மா உன்னை பெட்ரோல் ஊத்தி கொடுத்திருவேன். ஆமா,
அந்த வர டைம்ல பன்னெண்டு மணில இருந்து நாலு மணி வரையும் அந்த பொண்ணு கால் பண்ணிட்டு இருக்கா, அவ லவ் பண்ணிட்டு இருக்க பொண்ணு.
சும்மா இருமா.
நான் வண்ட வண்டியா கேட்பேன், போடா.
நான் ஒரு நடிகை.
மேடம், தமிழ் வந்து போன் பண்ணி மிரட்டி இருக்காரு போல இருக்கு, அருளுக்கு போன் பண்ணி மிரட்டி இருக்கா போல.
கதையெல்லாம் இங்க அளக்காதே, சும்மா இங்க வந்தா
சும்மா உனக்கு மட்டும் தான் பேச தெரியும் நினைச்சு பேசிக்கிறீங்க சும்மா.
ஒரு நல்லா முடிச்சுக்கணும்.
முதல்ல ஒழுக்கமா வாழணும்ல.
நல்லா
ஒழுக்கமா வாழலைன்னா இங்க இருந்து வருது.
கோவம் வந்துருச்சு.
இனி அவர் மேல ஒரு அடி பட்டாலும் எரிமலை வெடிக்குண்டா.
வாழ்க்கையை கெடுத்து வச்சுட்டு ஒழுக்கமா வாழ தெரியாம.
ஒழுக்கம் தான் மேடம்.
என்ன ஒழுக்கம்?
ஒரு ஃபீலிங்கா இருக்கு. கைப்புள்ள குரலி வித்த காட்டலாம், ஏமாந்துறாத.
மேடம் எல்லாரும் போன மேடம், அந்த பொண்ணு யாரையும் மதிக்க மாட்டேன்றா மேடம்.
சொல்றது எல்லாமே பொய்யா இருக்கு, அத்தனையும் பொய்.
இவனுக்கு ஒரு சீட் எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு திரியறான்.
எப்படி உங்களுக்கு இந்த பொண்ணு தெரியும்?
அவங்க அக்கா போன அக்கா ஃப்ரெண்டு.
அக்கா ஃப்ரெண்டுன்னா அக்காவை எப்படி தெரியும்?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது,
நான் அடிக்கடி அந்த பக்கம் போவேன். அப்போ வந்து ஒரு இதில் ஃப்ரெண்டு.
எப்படி
சொன்ன சொன்ன மாதிரியே அரசம்பு தண்ணிய கொடுத்தேன், இங்க வர வச்சேடியே சொன்னா.
நீங்க உங்க அக்கா வீட்டுல தான் சாப்பிடுவீங்களா?
அப்புறம் ஒரு டைம் போக சொல்ல, அப்போ இப்போ ஒரு கெஸ்ட்டாக போனால் சாப்பிட சொல்லுவாங்க.
அவங்க வீட்லயே
ஏ செல்லாத்தா சீக்கிரம் வாடி, வேமா வா, பசி குடல புடுங்குது, வேமா வா.
தங்குவீங்களாமே?
அவங்க வீட்டில் தங்குறோம். இப்போ அப்போ வந்து ட்ரிங்க்ஸ் லைட்டாக இருக்கு எனக்கு.
ம்
ஏங்க சோடா ஊத்திட்ட போதுமான்னு பாருங்க.
சோடாவா ஊத்துன? நான் என்னைக்கு சோடா ஊத்துனேன்?
ஏன் இன்னொருத்தரோட வீட்டு ஃப்ரெண்டு வீட்டுல போதையான ஃப்ரெண்டு வீட்டுக்கு போவாங்களா?
இடம் சரியில்லை, கிளம்பிட வேண்டியதான்.
ஃபுல் போதையில் இருக்க சொல்ல கல்யாணம் நைட்டு கல்யாணம் ஆயிடுச்சு, காலையில தான் எனக்கு சொன்னாங்க.
செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சாச்சு.
கொண்டு போயிட்டீங்களா? யாரை கேட்டா கொண்டு போனீங்க? யாரை கேட்டு கொண்டு போனீங்க?
பேசுதான், வேற எதுவும் இல்லை.
ட்ரிங்க்ஸ் அடிச்சுட்டு போய் பேச போவீங்களா ரெண்டு பொம்பளைங்க தனியா இருக்கும்போது?
பரவாயில்ல பரவாயில்ல, நம்மளும் லைட்டா டெஸ்ட் பண்ணி பாப்போம்.
எவ்வளோ ட்ரிங்க்ஸ் பண்ணுவாங்க, இவங்களே கூப்பிடுவாங்க, ட்ரிங்க்ஸ் பண்ணலாம் பண்ண இவங்களே கூப்பிடுவாங்க, அக்காவே கூப்பிடுவாங்க.
தண்ணி அடிக்கலாமா?
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது ராங்கா விழுந்தது.
சரக்கு அடிக்கலாமான்னு கேட்டேன்.
புருஷன் இல்லாத போய் வீட்டுல போய் இருக்கிறது, நைட்டு பன்னெண்டு மணிக்கு தாலி கட்டுறது, இதெல்லாம் தான் சொல்லி கொடுத்தாங்களா உங்க வீட்டுல?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சேன்.
முதல்ல உங்களுக்கு தெரியும்ல?
ஓரளவுக்கு லைட்டா தெரியும்.
லைட்டா தெரியும்னா நைட்டு போய் இருக்கிற அளவுக்கு லைட்டா தெரியும். உங்களுக்கும் அந்த பொண்ணோட அக்காக்கு என்ன ரிலேஷன்ஷிப்?
அதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்ல.
நீங்க கொஞ்சம் முன்னாடி ஆமா நான் தப்பு பண்ணிட்டேன்னு சொன்னீங்க.
பொய் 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 பொய்.
ரெண்டு பேரும் தண்ணி அடிப்போம், தப்பான உறவு இருந்ததுன்னு சொன்னீங்க.
உறவு இல்ல.
அந்த மாதிரியான வார்த்தைகளை வாயிலிருந்தே வந்திருக்க.
அவங்க வீட்டு அவங்க அக்கா கேட்டேன், கடமா தான் கேட்டேன்.
அப்ப உங்களுக்கு குடிக்கிறதுக்கு காசு இருக்கு, பொண்டாட்டியை பாத்துக்கிறதுக்கு காசு இல்ல.
காசு இல்லப்பா. காசு காசு
ஒரு பாண்டிச்சேரியில் இதே எல்லாம் ஒரு பையன் நல்லா பண்ணுது. அந்த பையன் எனக்கு ஃபோன் பண்ணி நீ தான் பண்ணிட்டியாம.
இவன் எப்ப
இவருக்கு முன்னாடி இவருக்கு பின்னாடி
வந்து வந்து அப்படி பதினெட்டு பத்தொன்பது இருபது வயசுல இருந்தா பரவாயில்ல, முப்பது வயசு முப்பத்தி ரெண்டு வயசுல அவங்க தான் ஃப்ரெண்டுன்னு இவங்க சொல்றாங்க.
கலட்டு பயல, உன் சைஸ் என்ன, அவ
எங்க வச்சுக்கிட்டு என்ன வேலை பாக்குற?
இதே போல அக்கா வந்து என்னை ஃபோன் பண்ணி மிரட்டுறாங்க, உன்னை சும்மா விளையாட மாட்டேன், உன்னை ஆளை வச்சு கேலி பண்றேன்.
எதுக்கு தமிழரசனை கூப்பிட்டு பேசுறா?
மேடம்
தமிழரசனை கூப்பிட்டு பேசலாம நான் பாத்துக்க முடியும். நான் வேலைக்கு போறேன்.
எதுக்கு பேசுறா?
போடா போடா போடா. யாரா
அவர் என்ன சொன்னாருன்னா, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தண்ணி அடிப்பீங்க சொன்னாரு.
அச்சோ அதெல்லாம் இல்ல மேடம், ப்ராமிஸ் அதெல்லாம் இல்ல மேடம்.
இதுதான் தவறான விஷயம்.
எது
நீங்க அவங்க கூட வாழ போறீங்களா இல்லையா?
வேற மேடம்.
இது புரோக்கர் ஒண்ணு தெரியல. நீ பொண்ணை பார்க்க மாப்பிள பார்க்கணும். நீ பார்க்கணும் போ.
ஸ்டார்டிங்ல எல்லாமே நல்லா தான் போயிருந்தது.
நல்லா தான்
நல்லா தான் நல்லா தான் போயிருந்தது. இதுல பிரச்சனையே இந்த போன்.
எங்க அந்த போனை கொடு.
நான் போனேன்.
போன் இருந்தா
ஏன் போன்
ஹாஸ்பிட்டல் போறேன் மேடம். ஹாஸ்பிட்டல் ஒரு தாத்தா கூப்பிட்டு, மா ரெண்டு பொண்ணுங்க அவங்க கிட்ட வந்து பேசிட்டு இருந்ததுமா, இவனும் அட்ரஸ் கொடுக்குறான், அந்த பொண்ணு அட்ரஸ் கொடுக்குறான்.
நான் ரெண்டு பேரை ஏற்கனவே வச்சிருக்கேன்.
ரெண்டு பேரையா? சொல்லவே இல்ல.
ரொம்ப முக்கியம்.
அத்தனை பிரச்சனைக்கும் காரணம் நீங்க தான்.
இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
இத போட்டு அடிச்சாரு. எதுக்கு அது உனக்கு கல்யாணம் கேட்டுச்சா?
அவர் அதுக்கெல்லாம் அடிச்சிருக்க மாட்டாரு. தாலி கட்டினீங்க, மூணு மாசம் நல்லா வாழ்ந்திருக்கீங்க, நீங்க நல்லபடியா வாழணும், அதுதான் முக்கியம்.
அது முடியாது மேடம்.
என்ன பச்சிக்கிட்டு இருக்கா? எதுக்கு எடுத்தாலும் எனக்கு முடக்காம எறாத.
அந்த பொண்ணை விட்டுட்டு போறது ஆப்ஷனே உங்களுக்கு கிடையாது. No option.
சிக்கிக்கிட்ட நீ சாமி, தப்பிக்க முடியாது ராஜா, வாசமா சிக்கிக்கிட்டேன்.
அவரோட சேர்ந்து நான் வாங்க, நான் நான் சேர்த்துறேன் மேடம், பரவாயில்ல.
சாவு சாவும்ல செத்த பையல, நீ நீ நலமா இருந்தா ஒளிஞ்ச எனக்கு பத்தி நீ நீ சாவும்ல செத்த பையல.
ஹலோ,
இப்போ என்ன பண்ண மேடம் அதை சொல்லுங்க.
நீங்க அந்த பொண்ணோட வாழணும்.
அது வாழ முடியாது மேடம், வேற எதனா சொல்லுங்க.
ஏ
சூப்பர் ஐடியா ஒன்னு இருக்கு, பண்றியா?
என்ன சொல்லுங்க சொல்லுங்க.
இந்த அந்த லாரி தெரியுதா?
லாரி டிரைவர் ஓட்டணுமா?
லாரிக்குள்ள வந்து செத்துரு, பே ஆயிரலாம்.
செத்துருவா,
கிட்ட ஒருத்தங்க கிட்ட சொல்லிருக்காங்க என்னன்னு, நான் அவளை அனுபவிக்கணும்னு நினைச்சேன், அனுபவிச்சிட்டேன், அவளை விட்டு வந்துட்டேன்னு சொல்லிருக்காரு மேடம்.
அவளை எப்பவோ
ஒன் பண்ண சொல்லுங்க, குழந்தை எனக்கு கொடுத்துருங்க.
சரி, அப்ப அந்த குழந்தைய பாதி பாதியா எடுத்துக்கிறீங்களா?